Hi hello welcome to SHA Lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கருப்பு கவுனி அரிசி கஞ்சி. இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கருப்பு கவுனி அரிசியை நைட்டே ஊற வச்சுக்கோங்க. இதோட நான் பாசி பயறு சேர்த்து கொஞ்சமாக சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா நைஸாக அரைக்க தேவையில்லை, இந்த மாதிரி ரவை மாதிரி அரைச்சா போதும். இப்போ நம்ம அரைச்சதை குக்கரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெறும் அரிசி சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி பாசி பயிர் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். பாசி பயிர் தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சதை குக்கரில் சேர்த்தாச்சு. இப்போ இது கூட சேர்க்க வேண்டிய பொருள்லாம் என்னான்னு பார்த்துடலாம். இது கூட ஒரு 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து சீரகம் இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து வெந்தயம் கொஞ்சம் ஒரு 2-3. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நம்ம ஊற வச்ச தண்ணி, இது தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கஞ்சி பதத்துக்கு தண்ணி நிறையா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். ஜார் கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு. ஒரு கரண்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மூடி போட்டு அடுப்பில் வச்சு ஒரு 6லேருந்து 8 விசில் வர்ற மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ 6 விசில் வச்சு அமர்த்தியாச்சு. இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நம்ம சேர்த்தது வெந்துருச்சு.
இது இந்த மாதிரி கட்டி கட்டியாக வந்துச்சுன்னா நல்லா அப்படி கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த பூண்டெல்லாம் நல்லா நசுங்குற மாதிரி கரைச்சி விட்டாச்சு. இப்போ இதில் திருகி வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேங்காய் நல்லா பிடிக்கும்னா நிறையா சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு அடுப்பில் வச்சுட்டு ஒரு கொதி வந்தோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கொதி வந்துருச்சு, இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட சுவையான கருப்பு கவுனி அரிசி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து குழந்தைங்களுக்கு நாட்டு சர்க்கரை கலந்து கூட கொடுக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.